ஜெர்மனியில் இருக்கிற பவேரியா ஸ்டேட்டில் Zugspitzeன்ற ஒரு மலையடிவாரத்தில் தான் இந்த லேக் இருக்குது. இது Zugspitzeோட ஹைட்டில் இருந்து இதை கீழே பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, சுற்றி மலையாலையும் நடுவில் அந்த தண்ணி வந்து க்ரீன் வித் ப்ளூ கலரில் நல்ல கிளியராக சூப்பராக இருக்கும் மேலே இருந்து பார்க்கும்போது. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நம்ம 90ஸில் நம்ம க்ரீட்டிங்ஸ் கார்ட்ஸ்லாம் கொடுத்து வாங்கிப்போம்ல, அந்த அந்த க்ரீட்டிங்ஸ் கார்ட்ஸில் இருக்கிற ஒரு சீனரி இமேஜ் மாதிரி தான் இருந்துச்சு. கேலண்டரில் வர்ற சீனரி இமேஜ் அப்படி தான் இருந்தது. அவ்வளோ அழகான இந்த லேக்கில் வந்து ஒரு சின்ன போட் ரைடு கொடுத்துருந்தாங்க. அது நம்ம போகும்போது அந்த போட் ரைடில் 8 குட்டி குட்டி ஐலாண்ட்ஸ் இருந்துச்சு. அந்த 8 குட்டி குட்டி ஐலாண்ட்ஸையும் கவர் பண்ணுற மாதிரி தான் அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வருவாங்க. இதை பற்றி கூகுளில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்கு சரியான ஒரு க்யூட்டான ஒரு நேம் கொடுத்துருந்தாங்க. பவேரியாவின் முத்து இதோட பேர். சரியான நேம் தான் இதுவும். அவ்வளோ அழகான ஒரு பிளேஸ், கண்டிப்பாக பார்க்கணும் நீங்கள் எல்லோரும்.